இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக அடுப்பு வச்சுருக்கோம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து நம்மள்ட்ட அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க வடை கடைக்காக. இந்த அடுப்பு வந்து பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி இந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் லென்த்து விறகு, மொத்த விறகு வச்சு இப்போ ஸ்டோர் பண்ணிக்கலாம். துண்டு விறகும் போட்டுக்கலாம். தென்னை மட்டை, கொட்டாங்குச்சி இந்த மாதிரி பெரிய பெரிய கட்டைங்க மாதிரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பர்பஸில் இந்த அடுப்பு கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம துண்டு துண்டு விறகு போகிற மாதிரி தான் இந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். உங்கள் இதே சைஸில் வந்து நீட்டாக நீட்டாக விறகு வைக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் எண்ணெய் சட்டி இதில் வச்சுக்கலாம். இதில் கெப்பாசிட்டி தாங்கும். அடுப்போட சைஸ் வந்து ஒன்றுக்கு ஒன்று சைஸு, பன்னெண்டு இன்ச்சுக்கு பன்னெண்டு இன்ச்சு, உயரம் முப்பது இன்ச்சு வச்சுருக்கோம். நம்ம அடுப்பு சைஸு ஒரு அடி தான். ஆனால் அதில் சுற்றி வர அடுப்பு கொடுத்துருக்கோம். அடுப்புக்கு மேலே அதில் வந்து சைடுக்கு ஆறு இன்ச்சு கொடுத்துருக்கோம். அப்படிங்கிறப்ப ரெண்டு அடி உங்களுக்கு ஸ்பேஸ் வந்துடும். அதனால் நீங்கள் அதில் பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் தாராளமாக இதில் எண்ணெய் சட்டி வச்சுக்கலாம். இதில் இந்த அடுப்புக்கு வந்து ஏர் மோட்டார் கொடுக்குறோம். இது வந்து டிசி மோட்டர் தான். டுவெல் வோல்ட்டு, ஆறாயிரம் ஆர்பிஎம் ஸ்பீடில் உங்களுக்கு சுற்றும். நம்ம ஏசியை டிசியாக கன்வெர்ட் பண்ணுற மாதிரி தான் கொடுக்குறோம். அதாவது கரண்ட்டை வந்து பேட்டரி கனெக்ஷனில் உங்களுக்கு வந்துடும். அதனால் உங்களுக்கு ஷாக் எதுவும் உங்களுக்கு அடிக்காது. பேட்டரி கரண்ட் தான் உங்களுக்கு வரும். அதில் நீங்கள் தேவைப்பட்டால் சோலார்லேயோ பேட்டரிலையோ அட்டாச் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் பவர் பேங்க் மொபைலில் போடக்கூடிய அந்த பவர் பேங்க் வந்து உங்களுக்கு இதில் சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா நீங்கள் பவர் பேங்க் கூட நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் நம்ம துண்டு துண்டு விறகு போகிற அடுப்பும் நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ இந்த அடுப்பு பார்த்தீங்கன்னாக்கா இதில் துண்டு துண்டு விறகு போடுறது தான் இது. அதே சேம் சைஸ் தான் இது. இதுக்கும் அதுக்கும் செட்டிங் உங்களுக்கு மாறும். மாடல் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு. ரெண்டு அடுப்புமே நம்ம பக்கத்தில் வச்சு தான் காட்டுறோம் உங்களுக்கு. அதில் மேலே செட்டிங்கும் மாறும். இந்த சைடில் விறகு வைக்கிறது எல்லாமே உங்களுக்கு மாறும். அதை விட இந்த அடுப்பு ஹெவியாக இருக்கும். இதில் நம்மளோட ராக்கெட் ஸ்டவ் வந்து மூவாயிரம் ரூபாய் ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது டொமஸ்டிக் அடுப்பு. அதே கமர்ஷியல் அடுப்பு வந்து ஐயாயிரத்தி ஐநூறு ஸ்டார்டிங் இருக்குது. டொமஸ்டிக் அடுப்பு வந்து நம்மளோட ஒம்பது மாடல் இருக்குது. கமர்ஷியல் வந்து நம்மளோட இருபது மாடல் இருக்குது. எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறது தான். நம்ம நார்மலாக ரெடி பண்ணக்கூடிய அடுப்புங்க இருக்குது. அதே நேரத்தில் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டு கஸ்டமர் கேட்பாங்க. அது மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். என்ன மாதிரி பட்ஜெட்டில் கேட்டாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணுறோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. கம்பெனிக்கு வரக்கூடிய ரூட் வந்து சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer Trichy.